ஆடிப்பட்டத்துக்கு நிறைய நாட்டு விதைகள் நடணும்னு சொல்லிட்டு விதை திருவிழா, இலவச விதை பகிர்வு அப்படின்னு நிறைய அட்டன் பண்ணாங்க. அங்கே நிறைய விதைகள்லாம் கிடச்சிது. நிறைய விதைகள் வாங்கிட்டு வந்தேன். அதையெல்லாம் வாங்கிட்டு வந்த நேரமோ என்னமோ எங்கள் ஊரில் மழையே பெய்யலைங்க. ரொம்ப பொறுமை இழந்துருக்கு. கிட்டத்தட்ட ஆடியே முடிய போது இன்னும் மழையே வரலன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாங்கிட்டு வந்த விதைகள்லாம் முளைக்க போட்டு போடுவோம், மழை வந்ததுக்கப்புறம் எடுத்து நட்டது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு மழை வர்றதுக்கு முன்னாடியே வந்து ரொம்ப ஆசைப்பட்டு விதைகள்லாம் போட ஆரம்பிச்சிட்டேங்க. கொஞ்ச நேரம் விதைகளை வந்து நம்ம விதை நேர்த்தி செஞ்சோம் அப்படின்னா நோய் தாக்கம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. மழை தண்ணி, பஞ்சகாவியம், அதுக்கப்புறம் தக்காளி தண்ணி, இளநீ தண்ணி, அதுக்கப்புறம் மாட்டுச்சாணி, இதை போல் எது வேணாலும் பயன்படுத்தலாங்க. நான் வந்து இந்த டைம் மாட்டுச்சாணி தான் பயன்படுத்தியிருக்கேன். விதைகளை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுட்டு அதை உலர்த்தினதுக்கப்புறம் அது எதுக்காக உலர்த்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வேளை நட் விதைகள் போட்டதுக்கப்புறம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா விதைகள்லாம் அழுகி போயிருங்க. நம்ம வந்து விதைகளை வந்து கொஞ்ச நேரம் உலர்த்தி அதுக்கப்புறம் நட்டணும் அப்படின்னா விதைகள் வந்து நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றினாலும் விதைகள் அழுகாமல் இருக்குங்க. இப்போ கரெக்டாக வந்து விதைகள்லாம் உலர்ந்துருச்சு. நான் மண் வந்து ஆல்ரெடி காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேங்க. அந்த மண்ணில் தான் நான் நட போகிறேன். அது கூட கொஞ்சம் உரம் மிக்ஸ் பண்ணியிருந்தேங்க. விதைகள்லாம் போட்டதுக்கப்புறம் அது மேலே மண் வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் போடணுங்க. ரொம்ப அதிகமாக போட்டு மூடிட்டோம் அப்படின்னா விதைகள் முளைச்சாலும் அதனால் அந்த மண்ணை தூக்கிட்டு மேலே எந்திரிச்சு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுங்க. அப்புறம் வந்து வர முடியல அப்படின்னா உள்ளேயே இறந்து போயிருங்க. அதனால் ரொம்ப கம்மியான அளவு மேலே வந்து மண் போட்டால் போதுங்க. அதே போல் தண்ணியை வந்து அப்படியே மோந்து ஊற்றிட்டோம் அப்படின்னாலும் விதைகள் வந்து அடியில் போயிடும், மண்ணுக்கு அடியே. இல்லைன்னா ரெண்டு நிறைய மண் போட்டு மூடிடும், முளைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுங்க. லைட்டாக தெளித்து விட்டால் போதும். எப்பயுமே வந்து விதைகள் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நிழல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் மாற்றிடணுங்க. நான் அந்த மாதிரி தான் பண்ணினேங்க. ஒரு நாலஞ்சு நாள் போல் நெ நிழல்லையே வச்சுருந்தேன். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து வெயிலுக்கு எடுத்து மாற்றி வச்சுட்டேங்க. மாற்றி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய மிஸ்டேக்கும் பண்ணிட்டேன். ஆர்வத்தில் ரொம்ப நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி கூண்டை வந்து வெளியில் போட்டு வச்சோடனே கோழிகள்லாம் வந்து மேலே ஏறி எச்சம் போட ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த எச்சம் படுற இடத்துலலாம் செடிகள் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாச்சுன்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மிஸ்டேக் என்னென்னா, மழை பெய்யாத சமயம் காட்டி நம்மளுக்கு நாற்று ரெடியானால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஹோல்ஸே இல்லாத டப்பாலாம் நான் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த டப்பாலெல்லாம் போட்டிருந்தேன். ஹோல்ஸ் போட்டால் டப்பா வீணாக போயிருமேன்னு சொல்லிட்டு மண்ணை நிரப்பி அப்படியே போட்டங்காட்டி மழை பெஞ்சோடனே அந்த டப்பாவில் தண்ணி நிரம்பி அப்படி தேங்கி நின்றுதுங்க. சரி கமர்த்தி விடலான்னு இப்படின்னு கமர்த்தினங்க. அப்படியே ஃபுல்லாகவே சு செடியோடு கமர்ந்துருச்சுங்க. மண்ணெல்லாம் அப்படியே போட்டு அமுத்திருச்சு. மனசே விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்படியே கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு பண்ணி மண்ணிலேயே போட்டு கொஞ்சம் வளர்ந்துருச்சுங்க. ஆனால் நிறைய இறந்து போச்சு. இது இருந்து நான் தெரிஞ்சே பண்ண மிகப்பெரிய மிஸ்டேக்கு. ஹோல்ஸே இல்லாத டப்பாவை வந்து நம்ம வந்து எதுக்கவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு தெரியும். தெரிஞ்சுமே ஆர்வத்தில் வந்து நான் கிடைக்கிற டப்பாலெல்லாம் விதைகள்லாம் போட்டு வச்சுட்டேங்க. அது எனக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை தான் க தந்துச்சுன்னே சொல்லலாம். மற்றதுலலாம் வந்து ஓரளவுக்கு செடிகள் நல்லாவே இருந்ததுங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ம வெயில் கால சமயத்தில் வச்சதுங்க. அதனால் கொஞ்சம் வளர்றதுக்கு கஷ்டப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். இது பாருங்கள், இதெல்லாம் அப்படியே கமர்ந்துச்சுங்க. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, என்ன பண்ணுறது. அப்புறம் கவர் வேறு யூஸ் பண்ணியிருந்தேன்னா அந்த கவர் என்னாச்சுன்னா அதே கதை தாங்க. கவர்லாம் வந்து நம்ம ஒரே ஒரு சிங்கிள் விதை போடுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய விதைகள் போடுறதுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் இப்போ கற்றுக்கிட்டேங்க. மழை வந்துருச்சுங்களா, அப்புறம் சந்தோஷமாக உழவு ஓட்டி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பாரு கோதுறது நான் தான் கோதுனேங்க. கொஞ்சம் அப்பா கூட வேலை செஞ்சங்காட்டி தோட்டத்தில், அதனால் விவசாய அனுபவம் கொஞ்சம் இருக்குதுங்க. ஆனால் அந்த அனுபவம்லாம் கண்டிப்பாக எனக்கு பத்தாதுன்னே சொல்லலாம். ஏன்னா அப்போ வந்து செயற்கை உரங்கள் போட்டு தான் விவசாயம் பண்ணோம். இப்போ ஃபுல்லாகவே எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் போடக்கூடாதுன்னு தான் ஒரு தீவிரமான முயற்சியில் ஈடுபடுங்க படுறங்காட்டி நமக்கு இதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம போக போக தாங்க கற்றுக்க முடியும். நான் ஒரு ரெண்டு நாள் போல் டைம் எடுத்துட்டேங்க பார் கோதுறதுக்காக. இன்னொன்று சொல்ல சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடியும் ஒரு பாலித்தீன் கவரில் விதைகள்லாம் போட்டிருக்கேங்க. ஆனால் அது வந்து ஒரு ஒரு விதை தான், அவரை ரகங்களை தான் போட்டிருந்தேன். அதனால் அதை வந்து எடுத்து நடுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருந்துச்சுங்க. நான் இப்போ பயன்படுத்தினது டப்பாவும் கிடைக்கலன்னு காட்டி கவர் யூஸ் பண்ணியிருந்தேன் நாற்றுகள் நடுறது, நான் சி விதை போடுறதுக்காக. அப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகள்லாம் சூப்பராகவே முளைச்சிருந்ததுங்க. பட்டு இந்த மாதிரி மழை பெய்கிற சமயத்தில் ரொம்பவுமே கஷ்டமாக போயிருச்சு. அதனால் கண்டிப்பாக வந்து அந்த கவரில் வந்து ஒரு சிங்கிள் விதை போடுறதுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நிறைய விதைகள் போடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. நிறைய தெரிஞ்ச விஷயந்தான், பட் இருந்தாலும் ஆர்வத்தில் நிறைய தவறுகள் பண்ணியாச்சுங்க. இந்த ஆடிப்பட்டம் வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சா ஃபெயிலியராக இருந்துச்சா அப்படிங்கிறது வர வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாங்க. நிறைய ஃபெயிலியர் வந்தால் தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். ஸோ பார்க்கலாம் இந்த ஆடிப்பட்டம் எப்படி போச்சுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.